அரசு அப்படிங்கிற முறையில் கேட்கிறேன், இஸ்லாமியர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இந்திய அளவில் இருக்கு?
நீங்க ஆரம்பத்திலே சொல்லிட்டீங்க, இஸ்லாமியர்களை பொறுத்தவரை இன்னமும் கல்வியிலும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, சமுதாயத்தில் பின்தங்கியவர்களாகவே இருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் குறிப்பிட்டதைப் போல எங்கே ஒரு தீவிரவாத செயல் நடந்தாலும் அந்த தீவிரவாத செயலுக்கு இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள்தான் காரணம் என்று குற்றம் சாட்டப்பட்டு இஸ்லாமியர்களை தேடக்கூடிய நிலைமைதான் இன்றைக்கு நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பல இடங்களிலே நீங்கள் குறிப்பிட்டதைப் போல சிறுபான்மை முஸ்லிம்களுக்கு குடியிருக்க வீடு கூட ஒதுக்கப்படாத சூழ்நிலை. அரசாங்கங்கள், மாநில அரசாங்கங்கள் எல்லாம் குடிசை மாற்று வாரிய வீடுகளை கட்டுகிற பொழுது சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு என்று ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை அவர்களுக்கு வீடுகளை ஒதுக்கக்கூடிய அளவுக்கு வீட்டு வசதி வாரியத்திலேயும் குடிசை மாற்று வாரியத்திலேயும் இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்ற சூழ்நிலை இன்றைக்கு நிலவிக் கொண்டிருக்கிறது. கல்விச்சாலைகளை எடுத்துக்கொண்டால் சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கல்விச்சாலைகளிலே இடம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் கல்வி இன்றைக்கு வியாபாரமாக்கப்பட்டு நல்ல பள்ளிக்கூடமோ அல்லது நல்ல கல்லூரியிலேயோ வசதி இல்லாத சிறுபான்மை முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் சேர முடியாத சூழ்நிலை நிலவிக் கொண்டிருக்கிறது. எனவேதான் மத்திய அரசாங்கத்தின் சார்பிலே மத்திய அரசாங்கம் சிறுபான்மை மக்களின் நலனை அடிப்படையாக கொண்டு சிறுபான்மை நலனை காப்பதற்காக ஒரு தனி அமைச்சரகத்தை உருவாக்கி அதற்கென்று ஒரு அமைச்சரையும் நியமித்திருக்கிறார்கள். சச்சார் கமிட்டியின் மூலமாக 64 பரிந்துரைகள், சச்சார் கமிட்டியினுடைய பரிந்துரைகளை மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு அதை அமுல்படுத்துவதற்கு மாநில அரசாங்கங்களுக்கு தேவையான நிதிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே சச்சார் கமிட்டியின் மூலமாக இஸ்லாமிய மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சலுகைகளை பற்றிய விழிப்புணர்வு இன்னும் ஏற்படவில்லை. அந்த விழிப்புணர்வை உருவாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் எங்களை போன்றவர்களுக்கு, இடதுசாரி இயக்கங்களை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். ஒட்டுமொத்தமாக பார்ப்போமேயானால் இன்றைக்கு சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன்னமும் நசுக்கப்பட்டவர்களாக, உதாரணத்திற்கு சொல்லுகிறேன், இப்பொழுதெல்லாம் ஒரு புதிய போராட்டம் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. என்ன போராட்டம் என்று சொன்னால், கல்வியிலே சிறுபான்மை சமுதாயத்திற்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. அதை போலவே பிற்பட்டோருக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது. ஆனால் ஏதோ இஸ்லாமியர்களுக்கு மட்டுமே கல்வி உதவித்தொகை வழங்குவதைப் போலவும் இந்துக்களுக்கு வழங்காததைப் போலவும் ஒரு புதிய கோணத்தை பாரதிய ஜனதா தமிழகத்திலே மதவாத எண்ணத்தை உருவாக்குகின்ற முயற்சியிலே ஈடுபட்டு ஆங்காங்கே போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களை, நீங்கள் போராட்டம் நடத்துகிறீர்களே, தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அதே போலவே பிற்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது, அது அவர்களெல்லாம் இந்துக்களாக நீங்கள் அங்கீகரிக்கவில்லையா? இந்துக்கள் என்று சொன்னால் யாரை நீங்கள் அடையாளப்படுத்துகிறீர்கள்? உயர் ஜாதி இந்துக்கள் மட்டும்தான் இந்துக்கள் என்று சொன்னால் புழுக்களாக புண்மை தேரைகளாக இருக்கிறார்களே இந்த தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்பட்டவர்களும், அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள் தேவையில்லை என்று நீங்கள் இதற்கான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களா? ஆக சிறுபான்மை மக்களுக்கு வழங்கப்படுகின்ற, மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற சலுகைகள் குஜராத்திலே அமுல்படுத்தப்படவில்லை. நரேந்திர மோடி, நான் கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் சிறுபான்மை கல்வி நிறுவனங்களிலே சிறுபான்மை மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உதவித்தொகையை குஜராத்திலே வழங்க மாட்டேன் என்று மறுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இன்றைக்கும் இந்த தேசத்திலே நிலவிக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நான் வேதனையோடும் வருத்தத்தோடும் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன்.
congress அரசு சிறுபான்மை குறித்த திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்களை முறையாக விரைவாக செயல்படுத்துதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அதற்கான முயற்சிகளை விரைவாக செயல்படு
முயற்சிகள் தான் எடுக்கிறாங்க. இல்ல, நீங்க சொன்ன சர்ச்சார் குழு அறிக்கையே வந்து வெளியிட்டு பல ஆண்டுகளாகி இன்னும் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை என்ற
சார், இதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பு மாநில அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அதற்குரிய நிதிகள், இன்னும் சொல்ல போனால் சிறுபான்மை அமைச்சரவை மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கின்ற பல அமைச்சரவையின் மூலமாக சிறுபான்மை மக்களுக்கு ஏராளமான சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அந்த சலுகைகள் என்னென்ன என்பதை இன்றைக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக அதை கேட்டு பெற்று அந்த சலுகைகளை பெறக்கூடிய நடவடிக்கைகளில் சிறுபான்மை மக்கள் ஈடுபட வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை சிறுபான்மை மக்களை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் பல்வேறு சலுகைகளை அறிவித்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.